இந்த சிம்ம ராசிக்கு சில பேர் வாகனம்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெரிய வாகனங்கத்துலலாம், அதாவது புல்லட் மாதிரி வச்சிருக்கக்கூடிய வண்டியிலலாம் முன்னாடி சிங்கம் வச்சு பார்த்துருக்கீங்களா? சிங்கம் வச்சு சூரிய உதயத்தை பார்க்கணும்னு போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சூரிய உதயத்தை அதிர்ஷ்டமாக சில பேர் இந்த கடற்கரை ஓரமாக குடியிருப்பவர்களுக்கெல்லாம் சில பேருக்கு இந்த ராசிக்காரர்கள் திடீர்னு கிரிவலம் போகிறது, திடீர்னு கிரிவலம். எப்போதும் சில பேர் கிரிவலம்லாம் போகிறதெல்லாம் உண்டு. ஆனால் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது அதாவது நேர்மை தவறாதவர்கள்னு கூட சொல்லலாம். சில நேரத்தில் கரெக்டாக இருப்பாங்க. சில விஷயத்துலலாம் பொருளாதார உயர்வில் மிகுந்த நாட்டம் மிக்கவர். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மகாலட்சுமி துணை கொண்டு, குபேர மகாலட்சுமி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது, தினம் தினம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான பதிவுகள் நிறைய பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள், கர்ம வினைகள், நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள், இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடியது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் இல்லாததே கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாதவர்களே கிடையாது. அது அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம். அந்த வகையிலே அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகள் என்ன, அதிர்ஷ்டத்தின் யோகம் என்ன, என்னெல்லாம் நமக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் வாழ்க்கையில் திடீரென நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பரவாயில்ல, நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யோக சின்னங்கள் அப்படின்னு இருக்குது. சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரைட், நமக்கு ஏதோ நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டத்தின் சில பேருக்கு அதிர்ஷ்டம் வந்து காலடியில் இருக்கும், கிட்டக்க இருக்கும், தெரியாது. அதிர்ஷ்டத்தின் காலடின்னு சொல்லுவாங்க. யோகத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உண்டு. கர்ம விலகல் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் நெருங்கும் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை நீங்கள் நெருங்கக்கூடிய சில சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய சில விஷயங்கள், அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது வந்து உதவி செய்கிறது, 111 777 இந்த மாதிரி நம்பர்களை பார்க்கறது, கனவுல கோவில் தீபம் இதெல்லாம் வர்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய கவலைகள்லாம் மறக்கிறது. அடுத்ததாக பழைய நண்பர்கள் உறவினர்கள் திடீர்னு தொடர்பு கொள்வது. இது எல்லாத்த பற்றியும் 12 ராசிகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபம்.
சிம்மராசி நேயர்களே, மக நட்சத்திரம் சிம்மராசி, பூர்வ நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி. இந்த அதிர்ஷ்டத்தோட விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வரோம், யோகத்தின் விளைவுகள்லாம் பார்த்துன்னு வரோம், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கண்ணை மூடின்னு சொல்லுவோம். சிம்ம ராசினாலே சிங்கம் சார், சிங்கம்யா, சிங்கம் மாதிரி இருப்பாம்யா அப்படின்னு சொல்லுவோம். சிங்கம்யா நாங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு சில பேர் வாகனம்னா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெரிய வாகனங்கத்துலலாம், அதாவது புல்லட் மாதிரி வச்சுருக்கக்கூடிய வண்டியிலலாம் முன்னாடி சிங்கம் வச்சு பார்த்துருக்கீங்களா? சிங்கம் வச்சு பார்த்துருப்பீங்க, கருடன் வச்சு பார்த்துருப்பீங்க, கழுகு மாதிரி பறக்கிற மாதிரிலாம் வச்சு பார்த்துருப்பீங்க. அதுலேயும் சிங்கம் நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு கண்ணு கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஒரு அதிர்ஷ்டமான சின்னமாக அது கருதப்படுகிறது. இதே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எங்கேயாவது போகும்போது திடீர்னு ஆலய மணி சத்தம், ஒரு கோவிலில் மணி அடிக்கிற சத்தம் கேட்கறதுன்னு சொன்னால் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி, ஏதோ ஒரு சுபகாரியம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது அப்படின்றது ஒரு விஷயம். ஆலய மணி சத்தம், மணி சத்தம் டங் டங் டங்னு ஒரு மாதிரி சத்தம் கேட்கும். அப்படியே கேட்டால் ஆனந்தமாக இருக்கும் அந்த ஒரு சத்தம். குங்குமம் கொடுத்தல், திடீர்னு கணவன் மனைவியாக கோயிலுக்கு போகிறீங்க, நீங்கள் சிம்ம ராசி, திடீர்னு யாராவது வந்து குங்குமம் கொடுக்கறது சில பழக்கம் உண்டு சில இடத்துலலாம். அதெல்லாம் அதிர்ஷ்டமாக வர்றது, தானால் வர்றது, கேட்டு கொடுக்கறது தன்னால் வர்றது. ஸோ அது பசு கன்று, கண்ணுக்குட்டி பசு கிட்ட பால் குடிக்கிறது, அந்த ஒரு காட்சி, அந்த ஒரு அரிய காட்சி பார்க்கறது சிம்ம ராசியாக இருந்தால் சடனாக பார்க்கறது பெரிய அதிர்ஷ்டம். குதிரை அதை விட பெரிய அதிர்ஷ்டம். குதிரை ஓடுற மாதிரி சில பேருக்கு குதிரை பிரியம் உண்டு, பார்த்துருக்கீங்களா? குதிரைக்கு பணம் கட்டுறது, குதிரையில் சவாரி பண்ணுறது, 7 குதிரை பூட்டிய குதிரை சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த குதிரை அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமானது. காலை நேர மயில் மிகவும் அதிர்ஷ்டமானது, காலை நேரத்தில் இருக்கக்கூடிய மயில். அதே போல் காலை நேர சூரியன் அதிர்ஷ்டம். இதுக்காகவே கன்னியாகுமரி போகிறவங்களாம் இருக்கான். கன்னியாகுமரியில் சூரிய உதயத்தை பார்க்கணும்னு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சூரிய உதயத்தை அதிர்ஷ்டமாக சில பேர் இந்த கடற்கரை ஓரமாக குடியிருப்பவர்களுக்கெல்லாம் சில பேருக்கு அதிர்ஷ்டம். காலையில் எழுந்திருந்தோன்னே அப்படி அந்த சூரிய உதயத்தை பார்ப்பான், அப்பா நல்லா பளீர்னு சூரிய பகவானே, அவர் சூரியனை பார்த்துட்டே துளசிக்கு தண்ணி ஊற்றுறவங்க, மாமரத்துக்கு தண்ணி ஊற்றுறவங்கெல்லாம் இருக்காங்க. அது அதிர்ஷ்டம். அதாவது ஜாதகத்தில் கூட பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் ஒன்றாக இருந்தால் சூரிய புதாதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கடலில் போய் குளிக்கிறது, சொல்லாமல் திடீர்னு கடலில் போய் குளிக்கிறது, கடல் ஸ்நானம் பண்ணுறது, சமுத்திர ஸ்நானம் பண்ணுறது விசேஷமான. அடுத்ததாக இந்த ராசிக்காரர்கள் திடீர்னு கிரிவலம் போகிறது, திடீர்னு கிரிவலம். எப்போதும் சில பேர் கிரிவலம்லாம் போகிறதெல்லாம் உண்டு. ஆனால் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது உடலின் மேல் வயிற்றை குறிக்கும். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது உடல் மேல் வயிறு. இவர்கள் பேசுவது வந்து எப்படி இருக்கும்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெட்டொன்று துண்டு ரெண்டு.
கணீர்னு இருக்கும் பேசுறது. இதுதான் என்ன பண்ற அவ்வளோதான், கணீர்னு இருக்கும். வெட்டொன்னு துண்டு ரெண்டு, சும்மா வளவலன்னு பேசாத, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு பேசுவாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தால் கூட சரி, என்ன முறைக்கிற அப்படின்னுவான். டக்குன்னு பொம்பளை இருந்தால் டக்குன்னு முறைப்பான். என்ன பொம்பளையெல்லாம் கோவம் வந்து பார்த்துருக்கீங்களா? அடிச்செல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஏன் இந்த காலத்தில் இப்போ லேடிஸ்லாம் படத்துலலாம் ஃபைட்டிங் சீன்லாம் கூட பார்த்துருப்பீங்க இல்லையா? உங்களுக்கெல்லாம் திடீர்னு ஞாபகம் வரதெல்லாம் கோவை சரளாலாம் திடீர்னு ஞாபகம் வரும் உங்களுக்கு எல்லாருக்கும். ஸோ என்ன இந்த சிம்ம ராசிக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு நாட்டுக்கு ராஜாவாக வாழ வேண்டும் என்ற ஆசை. மாண்புமிகு தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெயலலிதா அவர்கள் சிம்மராசி இல்லையா? மகாநட்சத்திர சிம்மராசி இல்லையா? எப்படி இருந்தாங்க? இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தாங்க? விடுங்க, இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தாங்க? ராஜா மாதிரி இருந்தா, சிம்மம் மாதிரி இருந்தா, சிம்ம சொப்பனம். வணக்கம் சார் இருந்துதா இல்லையா? நினச்சி பாருங்க. அதான் அந்த சிம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் என்ன, சில அதிர்ஷ்டம் அதெல்லாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இந்த இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிந்தனையாளர், அறிவுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் இந்த பசி எடுக்கிறது, தொழிலில் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது, இதிலெல்லாம் வந்து நிறையா இருக்கும். ஆனால் இவங்களுக்கு எப்போதுமே எப்போ நோய் வரும்னே தெரியாது. திடீர்னு நோய் வரும், திடீர்னு குணமாகும், திடீர்னு நோய் வரும், திடீர்னு குணமாகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். நெருப்பை போல கோபம் பிடித்தவர்கள், நெருப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி கோபம் பிடித்தவர்கள். தர்மவான், கண்டிப்பானவர்கள். எப்படி தர்மம் பண்ணுவாங்க, கண்டிப்பானவர்கள். பட்ட தப்புன்னு தப்பு தான், அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன். அதனால தான் சில பேருக்கு பாதி இடத்துல வேலை தங்க மாட்டேங்குது சில பேருக்கெல்லாம். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் இந்த அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அறிவாற்றல் உண்டு, பேச்சாற்றல் உண்டு, பேசுவாங்க. எப்படியாப்பட்ட இடத்துலையும் பேச்சாற்றல் உண்டு, அறிவாற்றல் உண்டு. அதாவது நேர்மை தவறாதவர்கள்னு கூட சொல்லலாம். சில நேரத்தில் கரெக்டாக இருப்பாங்க சில விஷயத்துலலாம். பொருளாதார உயர்வில் மிகுந்த நாட்டம் மிக்கவர். தனக்கு சொத்து சுகம் எல்லாம் கரெக்டாக சேர்க்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நல்லா அந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். சிலருக்கு சொந்த தொழில் எல்லாமே உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியில இருப்பவர்களுக்கு நிறைய பேருக்கு 80% வரைக்கும் கண்ணாடி போடாதவனே கிடையாது. கண்ணாடி போடுறவன் தான் எல்லாமே. யாராக இருந்தாலும் கண்ணாடி கண் ப்ராப்ளம் இருக்க தான் இருக்கும். எப்பொழுதுமே அந்த கடல் ஸ்நானம் அப்படிங்கிறது எதேர்ச்சியாக நீங்கள் போய் பண்ணுறது, சொல்லி பண்ணுறதுங்கிறது வேற, எதேர்ச்சியாக போய் பண்ணுறது அப்படிங்கிறது வேற. அந்த கடல் ஸ்நானம் பண்ணுறதெல்லாம் மிகுந்த விசேஷமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதுலேயும் அந்த சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு உகந்த கிழமையாக என்ன கிழமை? சில பேர் சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட கலர், அதிர்ஷ்ட வாகனம் என்னுடைய கலர் என்னவா இருக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது நமக்கு ஏதாவது நிறைய நல்ல விதமாக நமக்கு நடக்கட்டுமே. அதனால சில பேருக்கு அதிர்ஷ்ட கிழமை ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானுக்கு பூஜை பண்ணுறது, தாமரை பூ வைத்து பூஜை செய்கிறது, இதெல்லாம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உகந்தது. ஞாயிற்றுக்கிழமையில் கிருத்திகை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருது, அந்த நேரத்தில் தாமரை பூ வாங்குறீங்க, சுவாமிக்கு வைக்கிறீங்க, திடீர்னு கையில் கிடைக்கிறது, யாரோ ஒருத்தர் கையில் கொண்டு கொடுக்குறாங்க, சார் இது கொஞ்சம் உள்ளே கொடுத்துரு, அந்த திடீர்னு கையில் அப்படி வாங்கி அப்படி கொடுக்கறது. எங்கேயோ ஒரு இடத்துல அன்னதானம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சார் இது இந்த இடத்துல தான் அன்னதானம் போடுறாங்க போய் வாங்கிக்கோ, இப்படி கை காமிச்சு விட்றீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. எவ்வளோ புண்ணியம்? கோடி புண்ணியம், கோடி அதிர்ஷ்டம், கோடி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உனக்கு வந்து நீ எல்லாம் இதெல்லாம் நீ கண்ணுக்கு தெரியாத செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள். கர்மா பலன், உன்னுடைய கர்மா பலன் எவ்வளவு இருந்தாலும் நீ செய்யக்கூடிய நல்ல விஷயம் உன்னை சுற்றி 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 வரும். உனக்கு நீ நீ என்னடா இது கஷ்டப்படுறோமே உட்கார்ற நேரத்தில் உன்னுடைய நீ செஞ்ச நல்ல புண்ணியம் உன்னை ஏந்திருந்து உட்கார வச்சு நீ அடுத்தது நீ பண்ணு, நான் இருக்கேன், தைரியமாக இரு அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியம் நிறையா வரும். அதனால தான் புண்ணியம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. அதாவது நான் சொல்றது, அதாவது கர்மம் பார்த்து தர்மம் செய், கர்மம் பார்த்து தர்மம் செய். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான அதிர்ஷ்டமான விஷயங்கள்லாம் என்னென்ன, அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் என்ன இந்த அதிர்ஷ்டமான விஷயங்கள் நமக்கு நடக்கும், இது எல்லாமே இந்த 12 ராசிக்கு பார்த்தோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையில். அடுத்ததாக இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், சுவாமி நான் அந்த 12 ராசியை நான் முழுமையாக நான் பார்த்தேன், எனக்கு சில சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஓய்வாக இருக்கும்போது தொடர்பு கொண்டு அந்த நம்பரில் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கான சந்தேகம், உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சுபம்.